வணக்கம், உமா கிருஷ்ணா, வெரிதா சிட் ஃபண்ட்ல இருந்து. இன்னைக்கு நம்ம எப்படி ஒரு நியூ வெஞ்சரை வாங்குறது அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ நியூ வெஞ்சர் உள்ள போகும்போது நமக்கு அந்த வெஞ்சர் ஒன்று நம்மளோட எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸோட எக்ஸ்பேண்டட் மாடலாக இருக்கணும், இல்லை ஒரு அலைடு பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஆல்டுகெதர் ஒரு நியூ போர்ட்ஃபோலியோவாக கூட இருக்கலாம். பட் அதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி டிசைட் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு வரும்போது இந்த என்டையர் ப்ராசஸ் மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் எடுக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ்லேருந்து நம்ம சேவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம வந்து மந்த் ஆன் மந்த் சேவ் பண்ணிவிட்டு சிஸ்டமேட்டிக்காக சேவ் பண்ணணும். அப்போ உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் டிசிப்ளினும் இருக்கும் அண்ட் ஒரு கேபிட்டலும் ஜென்ரேட் ஆகும். இப்போ நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியை நெக்ஸ்ட்டு வந்து எப்படி இருக்குன்னு அனலைஸ் பண்ணணும். அந்த பிஸ்னஸ் வந்து நியூ வர்டிக்கலாக இல்லை நம்ம எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸோட அலைடு வர்டிக்கலாக, அதுக்கு எவ்வளோ கேபிட்டல் ரெக்குயர்மெண்ட் இருக்குது, எவ்வளோ வந்து நம்ம மந்த்லி எக்ஸ்பென்சஸ் இருக்குது அப்படின்றத அனலைஸ் பண்ணணும். எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் பேஸை முக்கியமாக அனலைஸ் பண்ணணும். அண்ட் அந்த கஸ்டமர் பேஸை உங்களால் க்ரோ பண்ணுறதுக்கான சோர்சஸ் உங்ககிட்ட இருக்கான்றதை நீங்கள் கட்டாயமாக பார்க்கணும். ஸோ அதை பார்த்துட்டு இது வந்து நம்ம ஒரு நியூ வெஞ்சரில் போகும்போது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் டைம் எடுத்துப்போம் ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த சிக்ஸ் மந்த்ஸோட ரன்னிங் காஸ்ட் எக்ஸ்பென்சஸும் நீங்கள் வந்து உங்கள் கேபிட்டலாக தான் ட்ரீட் பண்ணிக்கணும். அந்த வேல்யூவை நீங்கள் டிரைவ் பண்ணிவிட்டு சிக்ஸ் மந்த்ஸ் அதை வந்து மானிட்டர் பண்ணணும். நம்ம டிரைவ் பண்ண வேல்யூ வந்து கரெக்டாக இருக்கான்றதுக்கு அனலைஸ் பண்ணி அதை வந்து மானிட்டர் பண்ணணும். அதை மானிட்டர் பண்ணி அந்த சம்மை அஷோர் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து சிட்டு ஆல்ரெடி நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ நம்ம சிட் ஃபண்ட் கம்பெனி கிட்ட பேசி எந்த பர்டிகுலர் மந்த்துக்கு நம்ம தேவையான அமௌண்ட் வருதோ ஆப்ஷனில் நம்ம அந்த அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு நம்ம அதை வந்து கேபிட்டலாக இன்டியூஸ் பண்ணி நம்ம எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸை ஒன்று நீங்கள் வந்து புது வர்டிக்கல் உள்ள போகலாம், புது போர்ட்ஃபோலியோவில் போகலாம், இல்லைன்னா ஆல் டுகெதர் ஒரு நியூ பிஸ்னஸாக கூட அது இருக்கலாம். ஸோ நம்ம என்ன ட்ரை பண்ணுறோன்னா நம்ம எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸ் மூலமாக நம்ம சேவ் பண்ணி அந்த வேல்யூவை நம்ம ஒரு புது வெஞ்சரில் போட்டு நம்ம வந்து ஒரு புது வர்டிக்கலை க்ரோ பண்ணுறோம். இது மூலமாக நம்மளோட சர்க்கிள் எக்ஸ்பேண்ட் ஆகும், பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் ஆகும். ஸோ இதில் வந்து நீங்கள் சேவும் பண்ணுவீங்க, அதே பாரோ பண்ணுவீங்க, அந்த சிட் சைக்கிள் முடியறதுக்குள்ளேயே நீங்கள் அந்த பேமெண்ட்டையும் க்ளோஸ் பண்ணிடுவீங்க. ஸோ அந்த என்டையர் டூ இயர்ஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு புது வேர்ட்டிக்கலை நீங்கள் க்ரியேட் பண்ணியிருப்பீங்க, புது கிளைண்ட் பேஸை க்ரியேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது மூலமாக வந்து நம்ம க்ரோ பண்ணுவோம். நம்மளோட சேவிங்ஸே நமக்கு எப்படி வந்து பாரோ பண்ண முடியும், க்ரோ பண்ண முடியுன்றது தான் சிட்டு concept. Save, borrow, grow with Veritha.